அ.தி.மு.க கூட்டணியில தவெக இணையும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு எல்லாமே சொன்னாங்க.
போயிட்டே போயிட்டே
இல்லை, கூட்டணி பிரச்சனைலாம் வந்து
அவருடைய EPS பிரச்சாரத்துல கூட தவெக கூடி பறந்த கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு.
இல்லை.
ஆனா நேற்றைய தினம் தவெக சார்பில் ஒரு
நீங்கள்
அதை அவாய்ட் பண்ணு.
மாதத்துக்கு முன்னாடி என்ன நிலைப்பாடோ அதே நிலைப்பாடு தான் இப்ப தவெக இருக்கு அப்படின்றத தெரிவிச்சிருக்காங்க.
அதாவது வந்து இப்போ வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்கும். அந்த நிலைப்பாட்டில் அவங்க இருப்பாங்க. அது நீங்கள் அந்த கட்சியை தான் கேட்கணும், புரியுதா? அதனால் வந்து இது என்ன கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஊழல் புறையோடி கிடக்குது. கிட்டத்தட்ட 800 கோடி ரூபாய் அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு இமாலய ஊழல்.
இன்னைக்கு
அதாவது செந்தில் பாலாஜி போல வந்து பல பேர் இன்றைக்கு வந்து ஸ்டாலின் அமைச்சர் இன்றைக்கு இருக்கிறாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து இளைஞனுடைய எதிர்காலமே இன்னைக்கு வந்து ஒரு கேள்விக்குறியாகிவிட்ட ஒரு நிலைதான். பணம்
சார் அவர் விடுங்க சார். அவர் நிர்வாகி சார், கொஞ்சம் உள்ள விடுங்க சார்.
கொடுத்தால்தான் அரசு பணி என்கின்ற அளவிற்கு இன்றைக்கு நிலைமை இருப்பதுதான் இன்றைக்கு இளைஞர்கள் இன்றைக்கு வந்து மிக மிக அவருடைய எதிர்காலமே கேள்விக்குறியாகிவிட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நிர்வாகி சார் கொஞ்சம் உள்ள விடுங்க.